Agananuru padal. நெய்தல் பகல் வந்த காதலன் திணை நெய்தல். துறை இரவுக்குறி வந்த தலைமகற்குத் தோழி சொல்லியது. பாடியவர்: மருங்கூர் கிழார் பெருங் கண்ணனார். பாடப்பட்டவர்: தலைமகன். கொடுந் தாழ் முதலையொடு கோட்டு மீன் வழங்கும் இருங் கழி இட்டுச் சுரம் நீந்தி இரவில் வந்தோய் மன்ற தண் கடற் சேர்ப்ப! நினக்கு எவன் அரியமோ யாமே? என்று புணர் திரை பரப்பகம் துழைஇத் தந்த பல் மீன் உணங்கற் படுபுள் ஒப்புதும் முண்டகம் கலித்த முதுநீர் அடைகரை உண் பல் மலர் கவட்டி இலை அடும்பின் செங் கேழ் மென் கொடி அழி அறுப்ப இன மணிப் புரவி நெடுந் தேர்க் கடை மின் இலை பொலிந்த விளங்கு இணர் அவிழ் பொன் தண் நறும் பைந் தாது உறைக்கும் புன்னையம் கானல் பகல் வந்தீமே. குளிர்ந்த கடல் சேர்ப்பனே! கொடிய கால்களையுடைய முதலைகளும் கொம்புகளை உடைய மீன்களும் உலவும் கரிய உப்பங்கழிகளை கடந்து பாலை நிலத்தையும் தாண்டி இரவில் வந்தாய். உனக்கு நாங்கள் எம்மாத்திரம்? என் தந்தையோ அலைகள் மோதும் பரந்த கடலில் மூழ்கிப் பல மீன்களைக் கொண்டு வந்து தருவார். நாங்கள் அந்த மீன்களை வெயிலில் உலர வைத்து, அவற்றைத் தின்ன வரும் பறவைகளை விரட்டி ஓட்டுவோம். முண்டகச் செடிகள் நிறைந்த பழைய நீர் சூழ்ந்த கரையில், ஒள்ளிய பல மலர்களைக் கொண்ட கவர்த்த இலைகளை உடைய அடும்புக் கொடியின் சிவந்த மெல்லிய கொடிகளை உன் தேரின் சக்கரம் அறுக்கின்றது. மணிகள் பதித்த குதிரைகள் பூட்டிய நெடிய தேரில் மின்னும் இலைகளை உடைய பொன் நிறப் புன்னை மரங்கள் நிறைந்த சோலையில் பகலில் வந்தாய். அந்தப் புன்னை மரங்கள் குளிர்ந்த நறுமணமுள்ள பசுமையான மகரந்தப் பொடிகளை உதிர்க்கின்றன. தலைவன் இரவில் வந்து சென்றதையும் பகலில் தேரில் வந்ததையும் தலைவி சுட்டிக்காட்டி தலைவனின் அன்பை உணர்த்துகிறாள். தலைவன் ஒருவன் தலைவியை இரவில் சந்திக்க வருகிறான். அவனது வருகையை வியக்கும் தலைவி, அவனால் முடியாதது ஒன்றுமில்லை என்கிறாள். மேலும் அவளது தந்தையும் அவளும் கடலில் மீன் பிடித்து வாழ்வதையும் கடற்கரையில் அடும்புக் கொடிகள் நிறைந்த புன்னை மரங்கள் சூழ்ந்த சோலையில் அவன் பகலில் வருவதையும் குறிப்பிடுகிறாள். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.